வெளிநாடுகளில் இருந்து தாயகம் வரும் நேரத்தில் தங்கங்கள் எடுத்துச் செல்பவர்கள் அறிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விமான நிலைய விதிகளை பற்றி பார்ப்போம். வெளிநாடுகளில் இருந்து கொண்டு திரும்பும் லட்சக்கணக்கான எமது தாயகவாழ் உறவுகள் தங்கத்தை வீட்டுக்கு எடுத்துச் செல்வது வழக்கம். தாயகம் செல்லும் நேரத்தில் தங்கங்களை வாங்கிச் செல்வதும் வழக்கம். தங்கத்தின் தூய்மை, சிறந்த விலைகளுக்கான பெயர் பெற்ற நாடுகளிலிருந்து உள்ளூர் சந்தைகளுடன் ஒப்பிடும்போது பரந்த அளவிலான டிசைன் கலெக்ஷன்கள் கிடைக்கும் என்பதனாலும் ஆர்வத்துடன் வாங்கி எடுத்துச் செல்கின்றனர். அப்படி எடுத்துச் செல்லும் தங்கத்தின் மீது சுங்கவரி விதிக்கப்படுவது என்பது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் இதில் பலர் உணர வேண்டிய விஷயம் என்னவென்றால், சுங்கவரி என்பது தங்கத்தின் எடை அல்லது வடிவத்தை பற்றியது மட்டுமல்ல, நீங்கள் எவ்வளவு காலம் வெளிநாட்டில் தங்கியிருக்கின்றீர்கள் என்பதையும் பொறுத்து இருக்கின்றது. எனவே நீங்கள் நன்றாக திட்டமிட்டால், விதிகள் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்தால், அல்லது நீங்கள் திட்டமிடவில்லை என்றாலும் உங்களுக்கு அதிக செலவு ஏற்படும். வெளிநாடுகளில் ஒரு வருடம் கழித்து வரியில்லாத அனுமதிகள். நீங்கள் ஒரு வருடத்துக்கு மேலாக வெளியில் வாழ்ந்திருந்தால் நீங்கள் சிறிய அல்லது பயனுள்ள வரியில்லாத சலுகை அனுபவிக்கலாம். தங்க நாணயங்கள் அல்லது கோயின்ஸ், தங்க பிஸ்கட்டுகள் இந்த விலக்கின் கீழ் வராது. நகைகளுக்கு மட்டுமே பொருந்தும். ஆண்கள் என்றால் இருபது கிராம் வரையும், பெண்கள் என்றால் நாற்பது கிராம் வரையும் கொண்டு வரலாம். ஒரு வருடத்தில் குறைவாக தங்கியிருப்பவர்களுக்கு வரி. நீங்கள் தங்கியிருக்கும் காலம் குறைவாக இருந்தால் செலுத்தும் வரியும் செலுத்தும் வரியும் அதிகமாக இருக்கலாம். வெளிநாடுகளில் ஆறு தொடக்கம் பன்னிரண்டு மாதங்கள் சலுகை வரியாக பதிமூன்று வீத அடிப்படையிலான சுங்கவரி விதிக்கப்படுகின்றது. ஆகவே ஆறு மாதங்களுக்கு குறைவாக தங்குபவர்களுக்கு வரி இருக்கின்றது. கூடுதல் வரி அதிக நகைகள் கொண்டு வருபவர்களுக்கு வரி செலுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வெளிநாட்டவர்களுக்கான முக்கியமான விசேட அறிவித்தல். உங்கள் நகை எடுத்துச் செல்லும் தங்கத்தை எப்போதும் அதிகாரிகளிடம் அறிவிக்க வேண்டும். அறிவிக்கப்படாத தங்கம் பறிமுதல் செய்யப்படும். எடை, தூய்மை, விலையை காட்டும் ரசீதுகள் அதிகாரிகளிடம் நம்பகத்தன்மை நிரூபிக்க உதவ வேண்டும். விலைப்பட்டியல் உங்களை பாதுகாக்கும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நகைகள் மட்டுமே வரி விலக்குகளுக்கு தகுதி பெறுகின்றன. நாணயங்கள், கொயின்ஸுகள், பிஸ்கட்டுகளுக்கு எப்போதும் சுங்க வரி விதிக்கப்படும். ஒன்று அல்லது இரண்டு கொயின்ஸ் கொண்டு போனால் கொண்டு சென்றால் அதற்கு விதிவிலக்கு உண்டோ? இந்த விதிகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்ட சுங்கவரியத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் வகைகளாக சொல்லப்படுகின்றது.
சாதாரணமாக ஒரு ஆண் தொழிலாளி என்றால் இருபது கிராமும் பெண் தொழிலாளி என்றால் நாற்பது கிராம் வரை தாயகம் செல்லும் நேரத்தில் தங்கங்களை கொண்டு செல்லலாம். நீங்கள் தங்க கொத்திகளாக கொண்டு செல்வதை தவிர்த்து விடுவது மிக நல்லம் என்று தோன்றுகின்றது. உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் எதிர்பார்க்கின்றோம். வெளிநாடுகளிலிருந்து தாயகம் செல்லும் உறவுகள் தங்கங்கள் எடுத்துச் செல்கின்றார்கள். இதில் அவசியம் அறிந்திருக்க வேண்டிய அடிப்படை விதிகளை பற்றி பார்த்திருந்தோம். அதிகூடிய நகைகள் கொண்டு வருபவர்களாக இருந்தால் நீங்கள் முன்கூட்டியே சுங்க ஆணையகத்தில் அனுமதி பெற்றால் அதிகூடிய நகைகள் கொண்டு வரலாம் என்பதை அறியத் தருகின்றோம்.